மக்களே, நாங்கள் மாடியில் பூ பறிக்க வந்திருக்கோம். நாங்கள் இதை பிச்சின்னு சொல்லுவோம், நீங்கள் இருவாச்சின்னு சொல்லுவீங்க. இதில் வந்து ரெண்டு கலரில் உண்டு. இது வெள்ளை கலர் பிச்சி, இன்னொன்று சேம்ப கலர் பிச்சி, சேம்ப பிச்சின்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு தையம் வாங்கி வச்சேன். அதில் ஒன்று தான் வளர்ந்துருக்கு, ஒன்று வந்து மாண்டு போயிட்டு பார்த்துடுங்க. சாயங்காலம் சாயங்காலம் மாடியில் வந்து பூ பறிக்கும் போதே ஒரு சந்தோஷந்தான். எப்படின்னா பிச்சியில், மல்லிகையில், நித்திய மல்லியில், இருவாச்சியில் எல்லாம் பூ பறிக்கியது. நாங்கள் ஒரு நித்திய மல்லியிலேருந்து ரீப்ளான்ட்டாக வச்சு தனியாட்டு வச்சதுலேருந்து இப்போ பூ பறிக்கிறோம் பாருங்கள். அதுலேயும் நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. இது வந்து முதல்ல நட்ட நித்திய மல்லி பாருங்க, அப்படி பெருசாக நிற்கா பத்தியலா. இது வந்து ரெண்டாவதாக நாங்கள் கொம்பு ஒடிச்சு வச்சு வந்தது பாருங்க. இது ரெண்டாவது. அப்படி ரெண்டு இடத்துல நித்திய மல்லி வளர்த்து. இது ஒரு முல்லை பாருங்க, பூவை பற்றியெல்லாம். இது மல்லிகை பாருங்க. மல்லிகை ஒரு சின்ன குட்டியோண்டு செடியில் எவ்வளவு மொட்டு நிற்கி பற்றியலா பற்றியலா. இது ஒரு மல்லிகை. இது டெல்லி கனகாம்பரம். இப்படி சாயங்காலம் இது இவ்வளவு பூவும் இன்றைக்கி சாயங்காலம் அறுவடை பண்ணது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூ பறிக்கிறதுக்கு அரை மணிக்கு ஒரு நேரம் ஆகும் பாருங்கள். வணக்கம்.